வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். போர்க்கலையில் ஆர்வம் காட்டும் இளம் தலைமுறையினர் பாரம்பரியம் மிக்க சிலம்பம் போட்டிகளில் அசத்திய மாணவ மாணவியர்கள். நீலகிரி மாவட்டம் உதகை மலைப்பகுதி மேம்பாட்டு திறந்தவெளி மைதானத்தில் நீலகிரி மாவட்ட சிலம்பாட்ட சங்கத்தின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு சிலம்பாட்ட போட்டிகள் இன்று நடைபெற்றது. இந்த போட்டிகளில் ஆர்வத்துடன் ஆண்கள் பெண்கள் என்று இருபாலரும் கலந்து கொண்டு வீரத்தை வெளிக்காட்டினர். சிலம்பக்கலை என்பது பாரம்பரிய தற்காப்பு கலையாகும். இந்த கலை பல நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டில் பயிற்சி செய்யப்பட்டு வருகிறது. சிலம்பக்கலை பயிற்சி உடல் மற்றும் மன ஒருங்கிணைப்பு, கவனம், துல்லியம் மற்றும் தசை பலத்தை வளர்க்க உதவுகிறது. உதகையில் நடைபெற்ற போட்டிகளில் சுமார் எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பக்கலையின் வீரதீர செயல்களை செய்து அசத்தினர். மேலும் இந்த சிலம்ப போட்டிகளில் தனித்திறமை, நேரடி போட்டிகள், குழு போட்டி, மேலும் வாள்வீச்சு, வேல்கம்பு, சக்கரபானம், மான்கொம்பு போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டது. Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.